வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது இன்றைய காங்கேயம் கொப்பரை தேங்காய், தேங்காய் எண்ணெய் மற்றும் தொட்டி விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் சால்வன்ட் ரீஃபைண்ட் கோகனட் ஆயில் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எக்ஸ்பிளர் ரீஃபைண்ட் கோகனட் ஆயில் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் புண்ணாக்கு வெள்ளை ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தாறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் தேங்காய் புண்ணாக்கு சால்வெண்ட் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தாறு காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. டெசிகேட்டட் கோகனட் பவுடர் பேக்கிங் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் டெசிகேட்டட் கோகனட் பவுடர் லூஸ் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் தேங்காய் தொட்டி ஒரு கிலோ அதிகபட்சம் பன்னிரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் கோகனட் ஷெல் charcoal ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.